ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். சார் வணக்கம் சார். இது மனிதா மனிதா. நேயர்களுக்கும் வணக்கம்.
Okay. Just one minute. Sorry. Hello.
Yes sir.
Good morning. Are you in? Sorry.
வணக்கம், வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்றைய தினம் கேரளத்தில் நடந்த ஒரு பேரிடர், நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 151 பேர் பலியாகி இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். விரைவில் கேரளம் இந்த பேரிடரிலிருந்து மீண்டு வரணும்னு கேட்டுக்கிட்டு அந்த செய்திகள்ல இருந்தே போலான்னு பாக்குறேன் சார். ஒவ்வொரு ஆண்டும் பேரிடர்ல ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர்ல கேரளம் சிக்கிக்கிட்டே இருக்கு. ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய நிதி சுமைகளின் மத்தியில இந்த பேரிடர்களையும் அவர்கள் சமாளிக்க வேண்டிய சூழல் என்பது அவர்களுக்கு ஏற்படுது. இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? இந்த நேரத்துல கேரளத்திற்கு உதவ வேண்டியதனுடைய முக்கியத்துவம் அது குறித்து நீங்க கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, இந்த நேரத்தில் கேரளத்துக்கு உதவணுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அந்த துயரத்தால் ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் யாரும் இந்த நிலச்சரிவுக்கு காரணம் கிடையாது. ஆனால் இந்த நிலச்சரிவு வந்து இயற்கையின் சீற்றம் மட்டுமில்லை. ராஜன் மாரிமுத்து வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு.
ம்.
பூமியின் தாங்குதிறனுக்கு மேல் கட்டிடங்கள் பாலங்கள் கட்டுவதால் இது போன்ற சம்பவங்கள். அது குறளை சொல்லியிருக்காரு.
ம்.
பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சாலமிகுத்து பெயின் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காரு.
அச்சிறு அப்பண்டம். ம்.
இப்போ பிரச்சனை என்னன்னா, முதல்ல ஒரு கமிட்டி, அந்த கமிட்டி பேர் எனக்கு மறந்து போச்சு. எந்த அளவுக்கு கேரியிங் கெப்பாசிட்டி இருக்கு, இவங்களுக்கெல்லாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த பாலங்கள் கட்டிடங்கள் இதெல்லாம் வைக்கலாமா கூடாதான்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டாக இருந்தது.
ம்.
அடுத்து கஸ்தூர் ரங்கனை வச்சு இன்னொரு ரிப்போர்ட் தயார் பண்ண சொன்னாங்க. எதுக்கு? அந்த முதல் ரிப்போர்ட்டை டைல்யூட் பண்ணி இவங்க கொடுத்தாங்க. இல்லை, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் கட்டலான்னு.
ம்.
கேரளா வந்து இன்னொரு ரிப்போர்ட் கமிஷன் பண்ணாங்க. அது இன்னும் டைல்யூட் ஆச்சு. இது கேரளா மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்து என்விரான்மெண்ட்டை பற்றி எந்த விதமான மரியாதையும் இல்லாத ஒரு போக்கு தான் தோணுது.
ம்.
நான் வந்து சுற்றுப்புற சூழல் மற்றும் வனத்துறையில் வந்து இணைச் செயலராக பணிபுரிஞ்சிருக்கேன்.
ம். ம்.
என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்னு ஒன்று முதல்ல பண்ணணும். பெரிய டேமு, பெரிய இந்த 4 வழிச்சாலைகள், 8 வழிச்சாலைகள் இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்னு ஒன்று பண்ணணும். இது என்விரான்மெண்ட்டை ரொம்ப அட்வர்ஸாக அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அதை பண்ணவே கூடாது.
ம்.
அந்த திட்டத்தை வந்து கைவிட்டுறணும். ஆனால் அப்படி இருந்தது வந்து என்ன சொல்லிட்டாங்க, என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டு கூடவே அந்த ப்ராஜெக்ட் ஸ்டடியும் சைமல்டேனியஸா பண்ணலாம்னு சொல்லிட்டு மாறுதலை கொண்டு வந்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
எப்படி சைமல்டேனியஸா பண்ண முடியும்? சைமல்டேனியஸா பண்ணப்ப அது என்விரான்மெண்ட் வந்து ஏஐஏன்னு சொல்லுவோம், என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட். ஏஐ வந்து இது முடியாதுன்னு சொல்லுதுன்னு வைங்க. அப்போ ஏற்கனவே சைமல்டேனியஸா ப்ராஜெக்ட் ஒர்க் ஆரம்பிச்சாங்களே, அது அத்தனை வேஸ்ட் ஆஃப் மணி தானே.
ம்.
அப்போ இதனுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னா என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்ங்கிறத காலி பண்ணிடணும். நேற்று இவர் பூவுலக நண்பர்கள் சுந்தரராஜன் வந்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொன்னார்.
ம்.
என்னன்னா, பார்டர்ல இருந்து 100 கிலோமீட்டருக்குள்ளேயோ 10 கிலோமீட்டருக்குள்ளேயோ whatever be the distance, அதுக்குள்ள இருக்கிற இடத்துல வந்து எந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அது டிஃபென்ஸ் காரணமாக, அதனால எந்த என்விரான்மெண்ட் கிளியரன்ஸும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிடலாம், சட்டம் போட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி திரும்ப திரும்ப நீங்க வந்து சுற்றுப்புற சூழலை வந்து அவமதிச்சு கேவலப்படுத்தி அதை ஒரு பொருட்டா மதிக்காம பண்ணிட்டே இருந்தா இயற்கை வந்து எவ்வளவு கொள்ள முடியுமோ அவ்வளவுதானே கொள்ளும்.
ம்.
அதுக்கு மேல இப்படி பஸ்ட் ஆகத்தானே செய்யும்.
ம்.
இப்ப பூவுலக நண்பர்கள் வந்து அவங்கள மாதிரி இல்லை, மற்ற சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தெரியும் மெட்ராஸ்ல சென்னையில பாதி தண்ணியில முழுகிற ஆபத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
சொல்லிக்கிட்டே இருக்காங்க, யாருமே அவங்க சொல்றதை கேட்கறது இல்லை அப்படிங்கிறத உண்மை.
ம்.
இது வந்து ரெண்டு விதமா பார்க்கணும். தொடர்ந்து அதாவது இந்த இந்தியன் ஸ்டேட் அப்படிங்கிறத பத்தி, அதாவது ஸ்டேட் அப்படிங்கிறது என்ன, அந்த யாருக்கு இறையாண்மை இருக்கிறதோ அதுதான் ஸ்டேட்டு. அந்த இறையாண்மை என்பது 3 அதிகாரங்க மையங்களை உருவாக்கியதாக இருக்கிறது. ஒன்று வந்து எக்ஸிக்யூட்டிவ், இன்னொன்று லெஜிஸ்லேச்சர், இன்னொன்று ஜுடிஷியரி. இந்த மூணு சேர்ந்தது தான் Indian state. Any state for that matter, any nation.
ம். ம்.
இந்த மூணு ஜனநாயக நாடுகளில் இந்த மூணு சேர்ந்தது தான். இந்த மூணுமே வந்து ஏழை எளியவர்களுக்கானதாக இல்லை.
ம்.
இது ஒரு கசப்பான உண்மை. நேற்று இதில் வந்து நியூஸ் 18 விவாதத்தில் வந்து நான் ஒரு உதாரணத்தை சொன்னேன்.
ம்.
சல்மான் கான் மேலே பிளாட்ஃபார்ம்ல இருந்தவங்கள இது அஜாக்கிரதையினால இது அவங்களுடைய சாவுக்கு வண்டி ஓட்டினதுனால அவங்களுடைய மரணத்துக்கு காரணமாயிட்டாருன்னு சொல்லி ஒரு வழக்கு நடந்தது. வழக்கில் அவர் குற்றவாளின்னு தீர்மானிக்கப்பட்டு அவருக்கு 5 வருடம் என்னமோ சிறை தண்டனை வந்து கீழமை நீதிமன்றம் செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து கொடுத்தாங்க.
ம்.
இது கொடுத்தது ஃபோர்நூன்ல, முற்பகல்ல.
ம்.
பிற்பகல்ல அவருக்கு வந்து ஹைகோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்துருச்சு. ஜாமீன் கொடுத்ததுக்கு காரணம் அந்த நீதிபதி என்ன சொன்னார்னா, இவருக்கு வந்து கன்விக்ஷன் ஆர்டர் வந்து இவர் கையில ஜட்மெண்ட் ஆர்டர் வந்து கையில கொடுக்கல, எதற்காக ஜெயிலுக்கு போறேன்னு தெரியாம ஒருத்தர் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாது, அதனால நான் பெயில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
Yes sir.
இது நியாயமான வாதம் தான். நம்ம எந்த காரணத்துக்காக நான் ஜெயிலுக்கு போறேன்னு தெரியாம நான் ஜெயிலுக்கு போறதுன்னா, ஆனா இதுல என்ன அநியாயம் இருக்குன்னா, அதே மாதிரி தானே இந்தியாவில் ஆயிரக்கணக்கான ஏழை எளியவர்கள் காரணமின்றி சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அவங்களுக்கு என்னாச்சு?
ம்.
அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு குற்றத்துக்காக ஒருத்தரை சார்ஜ் ஷீட் பண்ணி ஜெயிலில் வச்சிருக்காங்கன்னு வைங்க, அந்த குற்றத்துக்கான மேக்சிமம் தண்டனையே ஒரு வருஷம்னு வைங்க, இவருக்கு வந்து ஜாமீனே கிடைக்காம 1.5 வருஷம் இருந்தாருன்னா அது என்ன நீதி? இது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி அந்த தண்டனை காலத்துக்கு மேல இருந்தா உடனடியாக வெளியில விடுங்கன்னு செய்யல.
ம்.
இதே மாதிரி ஏழை எளியவர்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி தான் இந்தியன் ஸ்டேட் வந்து என்விரான்மெண்ட்டுக்கும் எதிராக இருக்கு.
ம்.
லெஜிஸ்லேச்சர்ல ஒரு சட்டம் போடுவாங்க. அந்த சட்டம் வந்து சுற்றுப்புற சூழலுக்கு எதிரானதாக இருக்கும். அந்த சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு இவங்க எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க. உடனடியாக வந்து சுற்றுப்புற சூழல் ஆய்வாளர்கள் வந்து கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்ல வந்து பெரும்பாலும் வந்து தீர்ப்புகள் எப்படி அமையுது? இந்த larger public interest we will have to accept திஸ்ங்கிற மாதிரி வரும். அப்போ அதில் அவமானப்படுத்தப்பட்டு சுற்றுப்புற சூழல், அதில் பாதிக்கப்படுறது ஹோல் கண்ட்ரி, நாடு முழுமையும் பாதிக்கப்படுது.
ம்.
கேரளா வந்து இன்னைக்கு எதனால வந்து இந்த நிலச்சரிவு வருது அப்படின்னா, ஏதோ ஒரு பெரிய மழைப்பொழிவு வந்துருச்சுங்கிறது இல்லை.
Yes sir.
மலையை வந்து நீங்க வெட்டி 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 அதுல வந்து நீங்க சாலைகள் போடுறது அது இதுன்னு சொல்லி பண்ணீங்கன்னா, அதனுடைய கேரியிங் கெப்பாசிட்டிக்கு மேல பண்ணீங்கன்னா, வழக்கமா ஒரு 100 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது எப்படிப்பட்ட நிலச்சரிவு வருமோ, அது வந்து 40 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போதே வந்துடும்.
ம்.
ஏன்னா எந்த இது வந்து அந்த மழையை வந்து தாங்கிக்கிட்டு இருக்குமோ அவைகளை எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி வெட்டி ஒட்டி பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
எஸ்.
அதனால வந்து எல்லாரும் இப்ப நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், டீம் அனுப்புவோம்.
ம்.
தமிழக முதல்வர் 5 கோடி ரூபாய் இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப டாக்டர்ஸ் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு, வரவேற்க தகுந்தது.
அறிவிச்சிருக்காங்க. ம்.
நிச்சயமா பல மாநிலங்கள் வந்து இவங்களுடைய துக்கத்துல வந்து இன்னைக்கு வந்து பங்கெடுப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய நல்ல பண்பை காட்டுது.
ம்.
ஆனால் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே மாதிரி தான் உட்காந்து பேசணும் அப்படிங்கிறது தான் துக்கத்துக்குரிய ஒரு சமாச்சாரம்.
ம். சார். முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க சார். நீங்க சொன்னதைப் போலவே பூவுலகிலேயும் இன்றைக்கு ஒரு அறிக்கை குடுத்திருக்கிறாங்க. அதிலேயும் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய எச்சரிக்கைக்கு நாம் செவி மடுக்கணும் அப்படின்னும் அந்த அறிக்கையின் மூலமாக கேட்டிருக்கிறாங்க. இந்த காம்ப்ரமைஸ் எதுக்காக நடக்குது சார்? இப்போ இயற்கை முக்கியமான மேற்கு தொடர்ச்சி மலையில மிக முக்கியமான பல்லுயிர் சூழல் நிறைந்த ஒரு இடம். அந்த இடத்த வந்து இந்த மாரி கன்ஸ்ட்ரக்ஷன்க்கோ, இல்ல மத்த விஷயங்களுக்கு பயன்படுத்துவதில இவ்வளோ பெரிய காம்ப்ரமைஸ் எதுக்காக?
இதுக்கு வந்து பெருந்தனக்காரர்களுக்கு பலன் இருக்கிறது. இன்னைக்கு இதே வந்து முல்லைப்பெரியார் டேம் வந்து 155 அடி என்னமோ இருந்தது, 133 அடின்னு நினைக்கிறேன், குறைச்சாங்கல்ல.
ம். ம்.
குறைச்சிட்டு இப்போ என்னாச்சு, அங்கே நிறைய வந்து ரிசார்ட் எல்லாம் வந்துருச்சு அந்த கரையில வந்து. மறுபடியும் 155 அடி கொண்டு போனீங்கன்னா தண்ணியை திறக்கும் போது இந்த ரிசார்ட்ல தண்ணிக்குள்ள முங்கி போயிடும். இந்த ரிசார்ட் வர்றதுக்கு ஊக்குவிக்கிறதுக்காகத்தான் அந்த இதே குறைக்கப்பட்டதுன்னு சொல்லி அந்நேரம் வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது.
ம்.
அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை தீவிரமா வந்து ஆய்வு செய்யணும். அதே மாதிரி தான் இந்த எல்லா இடங்கள்லையும் வந்து எங்க வந்து நீங்க வந்து பெரிய பில்டிங் கட்டக்கூடாதோ, எங்க ரிசார்ட்லாம் பண்ணக்கூடாதோ அந்த எல்லா இடத்துலையும் பண்றாங்க. இப்ப நிக்கோபார் என்ன பண்ண போறாங்க? நிக்கோபார்ல உள்ள பல்லுயிர்கள் வந்து உலகத்திலேயே அபூர்வமான பல்லுயிர்கள்லாம் அங்க இருக்கு. எல்லாம் நாசமா போயிடும்.
ம்.
They will go extinct.
ம்.
அந்த ஒரு இடத்துல வந்து ஃப்ரெஜைல் லேண்ட்ல வந்து நீங்க வந்து இது கட்ட போறீங்க, ஏர்போர்ட் கட்ட போறீங்க, அடுத்து அது பெரிய சுற்றுலாத்தலமா மாற்ற போறீங்க. அப்படிங்கும்போது வந்து இந்தியாவில் மற்ற இடங்கள் கிடையாது சுற்றுலாத்தலமா மாத்துறதுக்கு, நிறைய இருக்கு இந்தியாவில் வந்து.
அப்ப அந்த இடங்களெல்லாம் பத்தி கவலைப்படாம அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணலாம்ல.
ம்.
உதாரணமா பெங்காலில் வந்து நான் சொன்னேன், பெங்காலை விட்டு வந்துட்டேன், இன்னும் அது வந்து நான் சொன்னது ரெலவெண்ட்டாக இருக்கு. இந்த ஃபேமிலி ட்ரீ அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்க வந்து அது ரொம்ப தீவிரமாக பார்ப்பாங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி, 400 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர் யார் அப்படிலாம் பார்க்குற வழக்கம் அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
Prepare the family tree. அதை பண்ணி வீட்டில எல்லாம் ஃபோட்டோ ஒரு பெரிய படமாக வச்சு பெருமையாக வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இப்போ இதுல வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்திலிருந்து ஆரம்பிச்சு அடுத்து விக்டோரியா மகாராணி வந்து டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறமும் பல சோல்ஜர்ஸ் இங்க வந்து சண்டையிலையோ அல்லது இயற்கை மரணமோ எழுதியிருக்காங்க வெள்ளையர்கள் வந்து. இந்த இடங்கள்லாம் வந்து எங்க புதைக்கப்பட்டிருக்காங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணி அவங்க யாருன்னு சொல்லி விவரத்தை தெரிஞ்சு அதை வந்து நம்முடைய ஹை கமிஷனுக்கு இங்கிலாந்து லண்டனுக்கு அனுப்பினோம்னா அவங்க இங்கிலாந்து கவர்மெண்ட்ல இத்தனை சோல்ஜர்ஸ் இருந்திருக்காங்க இங்க, அவங்களுடைய பரியல் கிரவுண்டு இங்க இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும்னா, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த அந்த சோல்ஜருடைய குடும்பங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 200 பேர் இருக்கலாம்.
ம். ம்.
அவற்றை வந்து கிளையாக வந்தவர்கள். அந்த 200ல பாதி பேர் வந்தாங்கன்னா சரி 100 பேர் வர்றாங்கன்னு சொல்லி வைங்க.
ம்.
அவங்க வர்றவங்க வந்து ஒரு ஆளுக்கு 500 பவுண்டு செலவழிச்சாங்கன்னா 50,000 பவுண்டு. 50,000 பவுண்டுங்கிறது இன்னைக்கு வந்து 50 லட்சம் ரூபா. இது மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் இங்க வருவாங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இதை வந்து கட்டுமான வசதிகள் வந்து பெருக்கணும், நல்ல ரோடு போடணும், அந்த போகிற இடத்துக்குன்னு சொல்லிட்டு தூய்மையாக வந்து வாட்டர் ஃபெசிலிட்டி இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு டூரிசம் இண்டஸ்ட்ரியாக வரும், யாரையும் பாதிக்காம, சுற்றுப்புற சூழலை பாதிக்காம இது வரும்.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ செய்ய முடியும். நம்முடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு சுற்றுப்புற சூழலை நாசமாக்கித்தான் நம்ம வருமானத்தை பெருக்கணும்னு கிடையாது. ஆனா தங்களுக்கு எளிதா இருக்குங்கிறதுக்காக வேண்டி இப்ப ரிசார்ட் வந்து ஒரு மலைக்கு பக்கத்துல ஒரு கடலுக்கு பக்கத்துல இருந்து அட்ராக்ஷன் ஜாஸ்தி, அல்லது ஸ்டெர்லைட் வந்து தூத்துக்குடியில ஏன் தூத்துக்குடிக்கு பக்கத்துல வைக்கணும், ஏன்னா கடல் பக்கத்துல இருக்கு, டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் கம்மி.
ம். Yes sir. ம்.
ஏன் இதே ஸ்டெர்லைட் இருந்தானே இந்த மாதிரி அவர் முயற்சி பண்ண சரத்பவார் அங்கிருந்து அடிச்சு விரட்டி விட்டாரு, நம்ம பண்ணலையே, அது தவறு தானே.
ம்.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு எக்கலாஜிக்கல் டிசாஸ்டர் அவங்க கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க நகருக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு. நமக்கு அந்த அந்த அவேர்னஸ் நம்மகிட்ட ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது இந்திய மக்கள்கிட்ட வந்து பொதுவா ஒரு டிராஜிக் இது என்னன்னா, தனக்கு பெர்சனலா பாதிப்பு வரும்போது தான் விழித்து எழுகின்றார்கள்.
ம்.
நம்முடைய சந்ததியினருக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற பத்தின விழிப்புணர்வு அதிகமா இல்லை.
Yes sir. முக்கியமான விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க சார் நீங்க சொல்லும்போது. இதோடு அடுத்த செய்தியாக சார், நேற்று நாடாளுமன்றம் தொடர்பானது. நேற்று பட்ஜெட் கூட்டத்தொடரை ஒட்டி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிலளிச்சு பேசியிருக்கிறாங்க. அதுல வந்து எந்த மாநிலங்களுக்கும் நிதியை நாங்கள் மறுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் இதற்கு முன்பு பேசியதை போல காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் மாநிலங்களுடைய பெயர்கள் வந்து குறிப்பிடப்படவில்லை. ஆனா அதற்காக அவர்கள் நிதி ஒதுக்கல அப்படின்னு அர்த்தம் ஆகிருமான்னு கேட்டிருக்காங்க.
இதே செய்தியினோடு என்னன்னா, எதிர்க்கட்சிகள் அப்போது கேள்வி எழுப்பினது, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துல எதற்காக நிதி வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எனக்கும் அந்த விஷயத்த பேசணும்னு தோணுச்சு சார். வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறத இருக்கிறதுல கிராமப்புற மக்களுக்கு இன்றைக்கும் ஒரு ஒரு வருமானத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு திட்டமாக அது இருக்கு. அதுல வந்து ஒன்றிய அரசு பெரிய அக்கறை எதுவும் காட்டாதது எதனால? இல்ல அவர்கள் சொல்வதைப் போல எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க மாரி இல்ல, நாங்க அதுல அக்கறை காட்டிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இதை எதை ஏத்துக்கிறது?
அதாவது நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து மாநிலங்கள் பேரை சொல்லி தவிர எல்லா மாநிலங்களுக்கும் பணம் கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க. இது ஒரு ஸ்டேட்மெண்ட். என் கூடவே வந்து ஒரு அனெக்ஸ் ஒன்று வைக்க வேண்டியதானே, எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம்னு சொல்ல வேண்டியது.
ம்.
அதை சொல்லலை. அதை சொன்னால் சரி நமக்கு விளங்கும். அது எதுக்காக பணம் கொடுத்தாங்க, அது எந்த அளவுக்கு மாநிலங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. இவங்க பணம் கொடுக்கலாம், எது கொடுக்குறாங்க? நாங்கள் ஏர்போர்ட் கட்டுறதுக்கு பணம் கொடுத்தோங்கிறாங்க. ஏர்போர்ட் கட்டி பிரைவேட் செக்டர்கிட்ட கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்தோம்பாங்க. இந்த 4 வழி சாலை கட்டுறது 8 வழி சாலையை கட்டுறதுக்கு பணம் கொடுத்தோம்பாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பணம் கொடுத்தோம்பாங்க. நீங்கள் கரெக்டாக கேட்டீங்களே, இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? இருக்கிறத குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டில் 2 வகையான முன்னேற்றம் தேவை.
ம்.
பொருளாதார முன்னேற்றமும் மனித வள முன்னேற்றமும், ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட்டும் நடக்கணும், குரோத் ஓரியன்ட் டெவலப்மெண்ட்டும் நடக்கணும். இவங்களுக்கு குரோத் ஓரியன்டேஷன் தவிர வேறு எதை பற்றியும் கவலை கிடையாது. இன்னொன்று, இது ஒரு பதில் கிடையாது.
ம்.
நாங்கள் காங்கிரஸ் காலத்தில் கூட 12 மாநிலத்து பேர் சொல்லாமல் இருந்திருக்காங்க. இப்ப என் பேர் சொல்லலைங்கிறது வந்து ஸ்டாலினுடைய கம்ப்ளைண்ட் கிடையாது. ஸ்டாலினுடைய கம்ப்ளைண்ட் என்னன்னா, என் பேரை கூட சொல்லலை. இப்ப பேர் சொல்லலைங்கிறது மெயின் கிடையாது.
2க்கும் நெறைய வித்தியாசம்.
என் பேரை கூட சொல்லல, ஒரு நிதியும் கொடுக்கல, என் பேரை கூட சொல்லல.
எஸ், எஸ். ம்.
இதைத்தான் முதல்வர் சொன்னாரு. அரையும் குறையுமா திருச்சி பேசுறத வழக்கமாகவே வச்சிருக்காங்க. என்ன செய்ய முடியும் நம்ம?
ம். சார், இந்த வேலை உறுதி திட்டம் அது அது தொடர்பா உங்களுடைய கருத்து என்ன சார்? ஏன் இதுல அக்கறை காட்ட மாட்றாங்க?
அதாவது இந்த வேலை உறுதி இல்ல, இவங்க அக்கறை காட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த வேலை உறுதி திட்டத்துல இம்ப்ளிமெண்டேஷன்லையும் சொல்லி சில குறைகள் இருக்கு. ஆனா இந்த குறைகளை நீக்கி இவங்க பணத்தை கொடுத்துருக்கணும்.
ம்.
ஏன்னா இப்ப பாருங்க, நமக்கு இந்த காவேரி தண்ணி வந்து இப்ப வெளியில போக போகுது.
ம்.
1.5 லட்சம் CFT வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்ப நிச்சயமா ஒரு பெருமளவு வந்து கடலுக்குள்ள கலக்க போகுது. இந்த கடலுக்குள்ள கலக்க போறதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஒரு விவசாய சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் சொன்னாரு, எங்க ஊர்ல உள்ள ஏரி குளம் இதுல தண்ணி விட்டா நல்லா இருக்குமே. அதுக்கு அப்ரோச் இல்லை, அந்த கெனால் இல்லை.
ம். ம்.
இப்போ இது ரொம்ப பெரிய டெக்னிக்கல் ஒர்க் கிடையாது. இந்த ஊரக வளர்ச்சி திட்டத்தில் வந்து பிளான் பண்ணி செஞ்சா இந்த பணத்தை வச்சு அந்த வில்லேஜஸை வச்சு நீங்க வந்து அந்த இதை அத்தனையும் போட்டுடலாம். லிங்க் பண்றது வந்து இந்த பெரிய கிளை நதிகள்ல இருந்து காவேரியிலேருந்து என்ன பண்ணுவாங்க, கிளை நதிகளுக்கு போகும். கிளை நதிகளுக்கு அப்புறம் வந்து கடலுக்கு போறதை நிப்பாட்டுறதுக்கு நீங்க வந்து செக் டேம்ங்கிறது ஒரு ப்ரப்போசல்.
ம்.
இன்னொன்று மக்களால் செய்ய முடிகிறது இந்த ஏரிகளுக்கு வந்து லிங்க் இது பண்ணிடுறது, பேசேஜ் பண்ணிடுறது, இதை பண்ண இந்த மாதிரிப்பட்ட திட்டங்கள் வயபிள் ஸ்கீம்ஸ் வந்து இதுல வந்து பண்ணணும். அதுல வந்து கொஞ்சம் லேக்குனா இருக்குங்கிறது நிஜம்தான். இந்தியா பூரா அந்த லேக்குனா இருக்கு.
ம். ம்.
ஆனா லேக்குனா இருக்குங்கிற காரணத்தை வச்சு அந்த திட்டத்தையே நீங்க குறைக்க கூடாது. லேக்குனாவை சரி பண்ணணும். இவங்க வந்து they are not pro poor, இவங்களுக்கு இதெல்லாம் அக்கறை கிடையாது. அதனால தான் இதெல்லாம் பத்தி அவங்க கவலைப்படுறதே கிடையாது.
ம்.
அடுத்து ஏன் பணம் கொடுக்கல என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, இல்ல அதுல என்ன அசட் வந்துச்சுன்னு கேட்பாங்க. அசட்டு உருவாக்க வேண்டியது உங்க வேலை. அதை விட்டுட்டு நாங்க வந்து பணத்தை அதனால கொடுக்க மாட்டோம்னு சொன்னா அதுல என்ன அர்த்தம்?
நீங்க அதான் நீங்க ப்ரோ புவர்ன்னு வார்த்தையை பயன்படுத்துனதுனால எனக்கு ஒரு செய்தி நேற்று ஒண்ணு பார்த்தது சார். அதாவது வங்கிகள்ல மினிமம் பேலன்ஸ் இல்ல மக்கள் கிட்ட அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள்ல 8,500 கோடி ரூபாய் அபராதமாக அந்த வசூல் செஞ்சிருக்கிறதாக செய்தி ஒண்ணு வந்திருக்கு பொதுத்துறை வங்கிகள்ல. இது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுக்கிட்டே வந்திருக்குது. கடந்த ஆண்டு 2022-23ல 1,855 கோடியாக இருந்த அந்த வசூல் அப்படிங்கிறது இந்த 23-24ல 2,331 கோடி, மொத்தம் 8,500 கோடி வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு மக்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து எடுத்திருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? நேற்று ராகுல் இத மக்களவையில பேசும்போதும் சுட்டிக்காட்டி பேசினாரு.
மைதீன் பாபா சொல்றாருல்ல, அநியாய வசூல், அதுதான் உண்மை, அநியாய வசூல். இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 4-5 பேர் பத்தி மட்டும் நமக்கு நியூஸ் வெளியில வந்திருக்கு. ஒவ்வொருத்தர் வந்து 6,000 கோடி ஏமாத்துனாங்க, 12,000 கோடி ஏமாத்துனாங்க, நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க, பேங்கை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு.
ம்.
ஒரு ஆள்கிட்ட வசூல் பண்ணினாலே இந்த 3000 கோடி கேட்க வேண்டிய தேவையில்லையே. ஒரே ஒரு ஆள்கிட்ட வசூல் பண்ணாலே அப்ப எங்க இருக்கும்?
ம். சாதாரண மக்களை ரொம்ப ஈஸியா அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துற மாதிரி.
ஆமா, யாரோ ஒரு பொருளாதார நிபுணர் அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா, இந்த மிடில் கிளாஸ் புவர் பீப்புள் இவங்களுடைய ஷெட்யூல்ல வந்து லீக்கேஜஸை நம்ம தடுத்தா எக்கச்சக்கமா பணம் வரும்னு யாரோ சொல்லி கொடுத்துருக்காரு. அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து கார்பரேட் கம்பெனிஸ் வந்து கொடுக்குற மொத்த இன்கம் டேக்ஸ் வந்து மொத்த உள்ள இன்கம் டேக்ஸ்ல 23 விழுக்காடு அவங்க கொடுக்குறாங்க. இந்த middle class, lower middle class, நீங்க நான் எல்லாரும் சேர்ந்து கொடுக்குறது வந்து 30%. அப்போ Incentive யாரு கொடுக்கணும்?
Yes sir.
அவங்களுக்கு 40% இருந்து வரியை 23% குறைச்சிட்டாங்க. நமக்கு 30% ப்ளஸ் 3% செஸ்ஸும் சேர்த்து நம்ம 33 கொடுக்குறோம். இதில் என்ன நியாயம் இருக்கு?
ம்.
<laughs>
ராகுல் தொடர்பானது இன்னொரு செய்தி சார். நேற்று அவையில மக்களவையில அனுராக் தாக்கூர் தெரிவித்த கருத்து அப்படிங்கிறது கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக ராகுல் பேசுவதை குறிப்பிட்டு அவருடைய சாதி குறிப்பா ஒரு கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் அனுராக் தாக்கூர். அவரு இன்னும் நிறைய பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது இந்த சாதி குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா முதல்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்து ராகுல் காந்தி ஆகட்டும் இந்தியா கூட்டணி ஆகட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று மக்களவையில சாதி தொடர்பா ராகுலை குறிப்பிட்டு பேசியது எதை காட்டுது? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு பதவியில இருக்கக்கூடியவர் இப்படி பேசலாமா?
அவருடைய அகங்காரத்தையும் திமிரையும் காண்பிக்குதுங்கிறதே ஒண்ணு தவறு அவரோட பேசுனது. அதை விட கவலைக்குரிய விஷயம், அதை பாராட்டியிருக்காரு பிரதமர். நல்லா எதிர்கட்சி தலைவர் பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாராட்டியிருக்காரு.
அடுத்த கேள்வியே அதுதான் சார் இருந்தது எனக்குமே.
எங்க போறோம்? எங்க போறோம் நம்ம? எப்படிப்பட்ட பண்பு நலன்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்?
அவர் வந்து ராகுல் வந்து ஹிந்துவே கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ வந்து ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு கோரக்கூடியவர் வெறும் ஹிந்துவாகத்தான் இருக்கணும் அப்படின்னு மறைமுகமா சொல்ல வராங்களா? இல்ல அப்படியே இருந்தாலும் இப்படி இப்படி டிஃபேம் பண்ற விஷயங்கள திரும்ப திரும்ப இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே சார்.
இந்தியாவில் பிறந்த யாருக்கும், இந்திய குடிமகன் யாருக்கும் இந்த இந்தியாவில் எத்தகைய சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், அரசு எத்தகைய கொள்கைகளை வகுக்க வேண்டும், எத்தகைய செயல்முறைகளை கையாள வேண்டும் சொல்ற உரிமை இருக்கு. அது இந்துவா இருக்கணும், முஸ்லீமா இருக்கணும், கிறிஸ்டினா இருக்கணும், ஒன்றும் கிடையாது.
ம். இதுல ராகுல் தெரிவித்த ஒரு கருத்து எனக்கு அதிலுமே கூட சந்தேகம் எழுந்தது சார். அதாவது இந்த விஷயத்துல வந்து அனுராக் தாக்கூர் மன்னிப்பு சொல்லணும்னு நான் கோர மாட்டேன். அ சாதிவார கணக்கெடுப்பு மசோதாவை இந்த அவையில நிறைவேற்றுவதற்கு நாங்க உறுதியேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இம்மாதிரியான பேச்சுகளுக்கு மன்னிப்பு கோரச் சொல்வது சரியான ஒரு இதுதானே? ஏன் ராகுல் அப்படி கோர மாட்டேன்னு கேட்டிருக்காரு?
அவருடைய பெருந்தன்மை காண்பிக்குது. இந்த மாதிரி சில்லறத்தனத்துக்கெல்லாம் எதுக்கு நாம் இதை போய் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு அவருடைய பெருந்தன்மை காண்பிக்குது.
ம்.
ஆனால் மற்றவங்க வந்து கேட்டிருக்காங்க, அதனால அவை குறிப்பிலிருந்து அது நீக்கப்பட்டிருக்கு.
ம். Yes sir.
பேச
அதுவும் அறிவிச்சிருக்கு. மோடி அவர்கள் பாராட்டுனது அப்படிங்கிறத எப்படி சார் பாக்குறீங்க? ஆக்சுவலா இந்த சர்ச்சையான விஷயங்கள்ல இதுக்கு முன்பு பெருசா எதுவும் கண்டிச்சதே கிடையாது. ஆனா இந்த முறை வந்து அவரு எதிர்க்கட்சிகள தோலுரிச்சு காட்டியிருக்கிறாரு அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த இத எப்படி இந்த கான்ட்ராடிக்ஷன் எப்படி பாக்குறது சார்?
நம்ம மோதிட்டு வேற என்ன நீங்க எதிர்பார்க்க முடியும்? காங்கிரஸ் வந்து அதிகமாக புள்ள பெறுறவங்களுக்கும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் வந்து உதவி செய்ய பார்க்குது அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர்கிட்ட வேற என்ன நம்ம எதிர்பார்க்க முடியும்? ரொம்ப ரொம்ப பெரிய போஸ்ட்ல உள்ளவங்ககிட்ட வந்து சில கண்ணியங்களை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த கண்ணியங்கள் இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
வருந்துவதை தவிர என்ன செய்ய முடியும்?
இன்னொரு செய்தி சார். இதே பட்ஜெட் கூட்டத்தொடர்ல ராகுலுடைய பேச்சிற்கு பியூஷ் கோயல் பதில் சொல்லியிருக்கிறாரு. இந்தியா கூட்டணிக்கு வந்து தேசிய சிந்தனை அப்படின்னு ஒண்ணு கிடையாது அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது இது கேட்கும் போது சில கேள்விகள் அதோடு அடிப்படையாக எழுந்தது. தேசிய சிந்தனை என்பது என்ன? எதன் அடிப்படையில அதை வரையறுக்கிறாங்க?
அவங்களுடைய தேசிய சிந்தனைங்கிறது என்ன, உண்மையான தேசிய சிந்தனைங்கிறது என்ன?
Okay sir.
இந்த ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு.
<laughs>
என்ன அவங்களுடைய தேசிய சிந்தனை அப்படிங்கிறது one nation one vote, one nation one ration, one nation one language, இது மாதிரி நினைக்கிறது தான் அவங்களுடைய தேசிய சிந்தனை. அதுக்கப்புறம் அந்த தேசிய சிந்தனை வந்து பணக்காரனை இன்னும் பணக்காரனாக்கினால் அவர்கள் கருணை கூர்ந்து ஏழைகளுக்கு உதவுவார்கள் அப்படின்னு நினைக்கிற குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி தான் அவங்களுடைய தேசிய சிந்தனை. அதனால அவங்க தேசிய சிந்தனையோட ராகுலுடைய தேசிய சிந்தனை ஒத்து போகவே போகாது.
ம்.
ராகுலுடைய தேசிய சிந்தனை வந்து a democratised concept of nationhood, அது அவருடைய தேசிய சிந்தனை. ஜனநாயக முறைப்படி எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும்.
அதைத்தான் திரும்ப திரும்ப கேட்கிறார்.
ம்.
அந்த வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத கேட்கிறார். வாய்ப்புகளே வந்து இன்னைக்கு இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்க இவ்வளவு பெரிய பட்ஜெட் கூட்டம் போட்டீங்க, அதுல வந்து அந்த பட்ஜெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்ககிட்ட எஸ்சி எஸ்டி இவங்கள ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லி கேட்டா, அதுக்கு நிர்மலா சீதாராமனுடைய ரியாக்ஷன் பாருங்க, கல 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 கலன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படின்னு. ஆனா இதெல்லாம் நிச்சயமா கேள்விதான்.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து ஒருவர் அதிகார பீடத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி அதிகமாக அறிந்தவராக இருப்பார். அதனால அவரையும் சேர்த்து வச்சுக்கணும். இப்போ விபி சிங் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தபோது பட்ஜெட்டில் வந்து வழக்கமாக வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் வந்து கேட்பாங்க, பட்ஜெட்டை பற்றி முதல்ல கேட்டுட்டு பண்ணுவாங்க. இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பலசர கடை வச்சிருக்கவங்க இந்த மாதிரி சிறு தொழில் வணிகர்கள் எல்லாம் கூப்பிட்டாரு. அந்த இதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க.
ஓகே.
அதுல ஒருத்தர் ரொம்ப அழகா சொன்னார், விபி சிங்கை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, சாஹேப் ராஜா சாப், நீங்க எல்லாமே நல்லது நினைக்கிறீங்க, கண்டிப்பா நீங்க நல்லது நினைப்பீங்க, நல்லது நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆபீசர்ஸை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, ஐயா சாமிகளே தயவு செய்து அவர் சொல்றதெல்லாம் செஞ்சிருங்க சாமிகளே அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
அது அது அந்த Yes sir. அந்த கேப்ப வந்து இந்த இன்சிடென்ட் சொல்ற மாரி இருக்கே சார்.
ஆமா
இன்னொன்னு இவர்கள் இப்ப பியூஷ் கோயல் சொல்றது மாரி தேசிய சிந்தனை என்பது கிடையாது அப்படின்னா, எல்லா விஷயங்களுக்கும் தேசியத்தின் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்களா சார் பாஜக?
ஆமா. அரசை குறை கூறினால் நாட்டை குறை கூறுவோம் என்பார்கள். ஒரு அரசை விமர்சிக்கிறதுக்கும் நாட்டை பழிக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. ஆனா இவங்களை பொறுத்த மட்டும் இவங்களுடைய அரசு தான் நாடு, இவங்களுடைய கட்சி தான் அரசு.
Okay sir. பல செய்திகள் பேசியிருக்கோம். நடேசன் நான் ஒரே ஒரு தவறா சொல்லியிருக்கேன். அனுராக் தாக்கூர் தற்போது அமைச்சர் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நன்றி. தவறுதலா நான் குறிப்பிட்டுட்டேன். பல செய்திகளும் பேசியிருக்கோம் சார். உங்களுடைய நேரங்களுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன் சார்.
இல்ல, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அனுராக் தாக்கூர் இன்று அமைச்சர் இல்லைன்னு சொல்லி சொன்னதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. அப்ப மறுபடியும் அமைச்சராக வேண்டும் என்ற ஆசையில் தான் இவ்வளவு பேசுகிறாரா?
<laughs> நான் இத நோட் பண்ணவே இல்ல சார். மோடி வேற பாராட்டு வேற செஞ்சிருக்கிறாரு.
அப்புறம் இவரு மைதீன் சொல்றாரு, நான் அதை படிக்கல. நேற்று ஆளுநர் ரவி சனாதனத்தை பின்பற்றுபவர்கள் தேசத்தின் பொருளாதாரத்தை உயர்த்த உழைப்பார்கள்னு சொன்னாராம். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு அதையும் ரவி தான் சொல்லணும்.
ஓ! இல்ல நானும் கவனிக்கல சார். எதுலயும் பார்க்கல. Okay sir.
ஓகேங்க, thank you.
மிக்க நன்றி சார். நன்றி சார். நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ப்ரோ. வணக்கம்.